எல்லாம் அமைதியாக உட்காந்து படிச்சிட்டு இருக்கணும் சரியா? சார் ஸ்டாஃப் ரூம் வரையும் போயிட்டு வந்துடுறேன். ம் சார் போயிட்டாரு, வா ஜாலியாக அரட்டை அடிக்க வேண்டியதான். வா ஃபர்ஸ்ட் பென் பேட் விளாடுவோம் வா. டீ தள்ளக்கூடாதுடா, அடிக்கணும்டா.
லே நான் தள்ளுலடா, அடிச்சேன்டா.
அட போடா. டேய் வாயன் சத்த அம்பேரன் இல்லை. நான் வரலடா மச்சான், ஹோம்ஒர்க் எழுதணும்டா. ஹோம்ஒர்க் எழுதுறியா? சரி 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 வா, நம்ம டான்ஸ் ஆடலாம், வா வா போலாம்.
மச்சி போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு மச்சி.
வாடா வாடா உட்காரலி, குணத்தில் சார் வந்துருவாரு. Rajkzr, சந்தோஷ் ஏஞ்சி முட்டி போடுங்க. சார் நாங்கள் பேசவே இல்லை சார். முட்டி போடுறா. கிளாஸில் உட்காந்து அரட்டை அடிச்சிருக்கீங்க, டான்ஸ் ஆடிருக்கீங்க, கேர்ள்ஸ்ட உட்காந்து பேசியிருக்கீங்க. சார் நாங்கள் பேசவே இல்லை சார். டேய் நான் உங்களுக்கே தெரியாமல் பேசுகிறவங்க பேர்லாம் ஒருத்தனை எழுத சொன்னான்டா. பேர் எழுத சொன்னீங்களா? யார் சார்? அங்கே பாரு. இவனா? மச்சான் சாரிடா. ஓ பேசுறீங்களா? எழுதிட்டா போச்சு. போட்டு தாக்கிடுறேன் மச்சான். டான்ஸ் ஆடுறாங்க. சாரிடா மச்சான். கேர்ள்ஸ் கிட்ட பேசுறாங்க. வெளில வாடா, உனக்கு இருக்குடா வாடா. போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.